ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மறை சேனல். சுவையும் மறை சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கொழுக்கட்டை தான் செய்ய போகிறாங்க. கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஈஸி. மாவு பிசைய வேணாம், அச்சு வேணாம். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம எப்போ வேணாலும் ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மாவு இருந்தாலும் சரி, அரைச்சிருந்தாலும் சரிங்க, இல்லை கடையில் மாவாக இருந்தாலும் சரி, நல்லா Soft ஆக வரும். நான் செய்கிற மெத்தடு ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆனாலும் நல்லா Soft ஆக இருக்கும். இல்லை ஒரு நாள் ஃபுல்லு வச்சு சாப்பிட்டாலும் மாவு நல்லா Soft ஆக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான். நான் ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குன மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்போது இது கூட நம்ம தண்ணி சுடு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம நார்மல் தண்ணியே ஊற்றி நல்லா மாவு கட்டி இல்லாமல் கரைச்சிடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இதுக்கு தண்ணி அளவு தேவையில்லை, நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சா மாத்திரம் போதுங்க. பாருங்கள், நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இந்த மாதிரி கரைச்சாலே போதுமானது. பாருங்கள், நல்லா நல்லா கனமான பாத்திரம் வச்சாச்சு. இப்போது ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கலாங்க. நீங்கள் நெய் இருந்தால் நெய் விடுங்க, இல்லைன்னா தேங்காய் கூட விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை அதில் ஊற்றிடலாம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் கேஸு நல்லா சிம்மிலே வச்சு தான் நம்ம கலரணும். ரொம்ப விசைய வச்சோம்னா கட்டி கட்டியாக ஆயிரும். சிம்மிலே வச்சோம்னா நல்லா மாவு நல்லா வெந்து சாஃப்டாக வருங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மாவு கெட்டியாகிற அளவு நல்லா சாஃப்டாகுங்க. இந்த மாதிரி பண்ணோம்னா பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாயிடுச்சு. இது நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சிங்கன்னா மாவு வந்து ஒரு நாள் ஃபுல்லு கொழுக்கட்டை நம்ம செஞ்சது அப்படியே சாஃப்டாகவே இருக்குங்க. இப்போ இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம இதுக்கு உள்ளார வைக்கிற பொருளெல்லாம் நல்லா மசாலா வறுத்துடலாம். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லு கொழுக்கட்டை நம்ம செஞ்சு வச்சாலும் மாவு சாஃப்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம்.
நல்லா மாவு சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பிசைஞ்சு இப்படி எடுத்து பார்த்தீங்கனால தெரியும். பாருங்கள், மாவு நல்லா Soft ஆக இருக்குது. இந்த மாதிரி மெத்தேட்லேயே நீங்கள் செய்யுங்க. இப்போ இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு நம்ம அந்த தேங்காய் இதெல்லாம் வறுத்துடலாம். இது தட்டை போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு தேங்காய் துருவல் எடுத்துருக்கோம். பாருங்கள், ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துருக்கோங்க. பொட்டுக்கலவே சேம் தான். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா இந்த மாதிரி வறுபடணும். அப்போ தான் நம்ம ஒரு நாள் போல் வச்சு போனாலும் ஒன்றுமே ஆகாது. இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம பொட்டுக்கடலை பவுட்ரு போட்டுடலாம். தேங்காய் எடுத்ததுலேயே ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் எடுத்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது ஒரு கப்பு மாவுக்கு 3/4 கப்பு ஜாங்கிரி எடுத்துருக்குறோங்க, அதையும் போட்டுடலாம். எள்ளு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. நான் முன்னாடியே வந்து எள்ளு நல்லா தண்ணியில் கழுவி கல் இருக்கும், அதனால் அதை அரைச்சி வறுத்து வச்சுட்டேன், அதையும் போட்டுடலாம். ஏலக்காய் பொடிங்க, சர்க்கரை கூட இது அரைப்படாது, சர்க்கரை கூட போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதையும் நல்லா இப்போது எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நம்ம போட்டுக்கிற ஜாங்கிரி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகுது பாருங்கள். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும், ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். பாருங்கள், மாவு மேல் மாவு நல்லா Soft ஆக இருக்குது. இப்போ நம்ம இந்த அளவு உருண்டை பிடிச்சி இதுக்குள்ளே நம்ம தேங்காய் பொட்டுக்கடலாம் வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் வச்சிடலாம். பாருங்கள், இந்த கவரில் நான் எண்ணெய் தடவி இருக்கேன். நீங்கள் இலை இருந்தாலும் இலை வச்சுக்கலாம். இப்போ இனி ஒரு கவர் வச்சு இந்த கவரில் எண்ணெய் தடவி இருக்கோம். இந்த மாதிரி வச்சு ஒரு கிண்ணம் வச்சு இப்படி நல்லா அழுத்தி கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரியே எல்லா மாவுமே இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸிங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது பாருங்கள்.
பாருங்கள், நல்லா சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வேக வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ அந்த தட்டத்தில் நல்லா தேங்காய் எண்ணெயோ இல்லை நெய் ஏதோ ஒன்று ஊற்றி இப்போ தொடச்சி எடுத்துருங்க. அப்படியே தேய்ச்சி வச்சிட்டோம்னா மாவு வந்து ஒட்டாது. அதே வேக வச்சிடலாம். இது ஒரு நல்லா 5 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா வெந்துருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பராக மாவு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கொழுக்கட்டை மாவு நல்லா வெந்திருக்குது. மாவு நல்லா Soft ஆக இருக்குதுங்க. ஒரு நாள் ஃபுல்லும் ஆனாலும் மாவு ஒன்றுமே ஆகாது, நல்லா Soft ஆக தான் இருக்கும். நம்ம உள்ளார வச்சுருக்கிற பொருளெல்லாம் நல்லா வணக்கி தான் போட்டிருக்கிறோம். நெய்யில் வணக்கி போட்டிருக்கோம், அது எதுவுமே ஆகாது. பாருங்கள், சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன பொருள் எப்படி போடணும்னு சொல்லியிருக்கிறேன், அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.